இப்ப உறவாட்ட முடிய திரும்ப ஹோலுக்கு போயிட்டீங்க. இப்ப உங்களோட மண்டபத்துக்கு இல்லாட்டி வெளியில போய் நின்றுக்கிட்டு உறவாட்டத்துல இப்ப என்ன இருக்கிறீங்களே,
ஓ
இதை நீங்க நினைச்சு பார்க்கக்குள்ள எப்படி தெரியும்? நினைவுல தெரியுமா இல்லையா? இப்ப என்ன இருக்கிறது நிஜமா நீங்க இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு இப்ப இன்னொரு 10 நிமிஷத்தால ஒரு அரை மணி நேரத்தால என்ன செய்வீங்க? நீங்க போய் வெளியில நின்று உறவாட்டத்துல நான் எப்படி இருந்தேன்னு நினைச்சு பார்ப்பீங்க.
ஓ
அப்படி நினைச்சு பார்க்கக்குள்ள நீங்க இப்ப எப்படி தெரிவிங்க? இன்னைக்கு இருந்தது எப்படி தெரியும்? இப்ப
இப்ப எப்படி இருக்குதோ
நினைவுல தெரியும். அப்ப இப்படியே ஒரு 85 வயசாகும் வரைக்கும் மொத்தத்தில நீங்க நிஜத்தில தெரிஞ்சீங்களா நினைவுல தெரிஞ்சீங்களா என்று கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க?
நிஜத்தில தான் தெரியும். நிஜத்தில தான் தெரிஞ்சோம்.
எப்படி நிஜத்தில தெரிஞ்சீங்க? நிஜத்தில தெரிஞ்சா இப்ப நீங்க இப்ப தெரிகிறத இதுக்கு முன்னுக்கு தெரிஞ்சதையும் நீங்க நினைச்சு பார்க்கக்குள்ள நிஜத்தில தெரிகிறீங்களா நினைவுல தெரிகிறீங்களா? நல்லா திரும்ப கிரைங்க, கஷ்டம் இதை பிடிக்கிறது.
நிஜத்துல
பிடிபடுதா?
நிஜத்துல தெரியறதுக்கு வாய்ப்பு
பிடிபடாட்டி கொஞ்சம் கீழே போகும்.
நினைவு தான் தெரியும்.
நினைவு
நினைவுகள் தான் தெரியும்.
இப்ப நீங்க சாஹிப்னா 72 வயசு வரைக்கும் அப்படி இருந்த கட்டம் ஒவ்வொன்றையும் நீங்க நினைச்சு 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 பார்த்தீங்களா அது எல்லாம் நினைவுல இருக்கிறதாகவே தெரிய வேண்டி வருமா இல்லையா?
கரெக்ட் வரும். அதை நினைச்சு பார்க்க முடியாது.
ஆனா அந்தந்த கட்டத்தில நீங்க என்னமோ நிஜமா இருந்ததாகத்தான் நீங்க நினைச்சிட்டு இருந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா
அப்படி நினைச்சிட்டு இருந்தது மாயிகை குரு ரெண்டு இன்னும் விளங்கலையே.
விளங்கல விளங்கல.
அப்ப மொத்தத்துல இப்ப 72 வயசு மட்டுக்கு நீங்க இருந்தத மொத்தத்தை அப்படி ரிப்பீட் பண்ணி பார்த்தா, பின்னோக்கி பார்த்தா, இப்ப நீங்க நினைச்சு பார்க்கக்குள்ள நினைவுல இருக்கிற மாதிரி இருக்கா இல்லையா?
ஓ ஓ
அப்ப மொத்தத்தில நினைவுல இருந்திருக்கிறீங்களா இல்லையா?
ஓ
இப்பயும் நினைவுல இருக்கிறீங்களா இல்லையா? அதே மாதிரி இப்ப என்ன இருக்கிறத இன்னொரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்தால இன்னொரு இடத்த போய் நீங்க நினைச்சு பார்க்கக்குள்ள எங்க தெரிவிங்க?
நினைவுல தான் தெரியும்.
அப்ப 80 வயசு 85 வயசாகக்குள்ள இயற்கை மரணம் வருதுன்னு வெப்பமே.
ஓ
இப்ப நீங்க கடைசா அண்ணா இன்னா மரணிக்க போறீங்க.
சரி.
அந்நேரமும் நீங்க நினைவுல இருக்கிறதாக உங்களுக்கு தெரிய வேண்டி வராதா?
அப்படியே வந்தா அப்படிதான் வரும்.
ஆனா இன்னைக்கு கண்டிப்பா நீங்க நினைவுல இருக்கிறதாக உங்களை காட்டாம நீங்க தெரிஞ்சிக்காம நீங்க போகவே இல்லை.
கரெக்ட்.
அப்போ மொத்தத்தில 85 வருஷம் நினைவுல அப்படியே தொடர்ந்து இருந்தீங்களா? நினைவுலேயே வாழ்ந்தீங்களா? நிஜமா வாழ்ந்தீங்களா?
நிஜமா தான் வாழ்ந்தோம்.
நிஜமா வாழ்ந்தோம்ங்கிற ஒரு எண்ணம். நிழலை போன்ற உடலை நிஜமன நம்பி வாழாதேங்க அவங்க. இப்ப நினைவுல உங்களுக்கு தெரிகிறது நிஜமா நிழலா?
நினைவுல தெரிகிறது நிஜம்தான்.
நிழல். ஏன் நினைக்கிறவன் யாரு? இப்ப உங்களோட நினைவுல தெரிகிறது நிழலண்டா, சரியா? அதை நினைக்கிறவன் தானே நிஜமா இருப்பான்.
ஆமா, நான் தான் நினைக்க, என்னதான் நினைக்க.
இப்ப நினைவுல அதான் நான் நேரத்தோட கேட்ட உங்களுக்கிட்ட, அந்த நினைவுல தெரியறதுக்கிட்ட அந்த நினைவுல தெரியுதே, அதுக்கு கிட்ட அதுக்குள்ள நினைவிருக்கான்னு கேட்டேன்.
ஓ,
கேட்டதுக்கு நாம் என்ன சொன்ன பதில் இல்லைன்னு. அப்ப இத இப்ப உங்களை நினைச்சவன் 85 வருஷமா உங்களை நினைச்சவனாக நினைவுல அவன் இருக்கிறதாக கண்டவன் ஒருத்தன் இருப்பானா இல்லையா?
இருப்பான்.
அவன் தானே நிஜம்.
உண்மைதான்.
அவன் இருப்பு நிலை நிக்கிறி, அவன் ஏன் நிக்கிறான்? நீங்க தான், வேற யாரை இருக்கா நினைக்க வேணாம்.
நான் தான்
அப்ப அந்த ஏக வியாபக நிலையில என்ன இருக்கண்டு தெரிய வேண்டி வரணுமா இல்லையா?
கண்டிப்பா தெரியும்.
அது என்ன இருக்கண்டு தெரிய வேண்டி எங்க வந்துச்சென்று அவன் அறிவுலானே.
ஆமா.
சரி, உதாரணத்துக்கு அவன் நினைவுல தானே என்று வைப்போமே. இப்ப நினைவுல வந்தது நிழல் தானே.
அதை நினைச்சவன் இங்க நிஜமா இருக்கானா இல்லையா?
ஆமா.
அப்ப நிஜமா இருக்கிற அது கருவண்டா. நினைவுல ஒவ்வொரு கட்டம் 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 கட்டமா வந்தது என்ன?
இல்லை.
நிழல். அத நீங்க இன்ன நிஜமான நம்பிட்டு வாழ்றீங்களே,
ஓ.
அப்படி இல்லை. இப்ப நான் என்ன நிஜமா நான் இருக்கேன்னு நம்பிட்டு வாழ்றேன்னா இப்படி நிஜமா நான் இல்லை உண்மையில. இப்ப நான் இன்னொரு 10 நிமிஷத்தால போய் வெளியே நின்று இதை நினைச்சு பார்த்த உடனே இது நினைவுல இருக்கிறதா எனக்கு தெரியுது.
இல்லை.
இப்ப நினைவுல இருக்கிறதா தெரிகிற நான் இந்த உடலுக்குள்ள இருக்கிறதா நினைக்கிறதால பிடிபடுகிறது இல்லை விஷயம். இந்த நான் உடலுக்குள்ள இல்லை. இப்ப உடலுக்குள் நான் எனும் கூற்று உண்மையை உணராத உளுத்தரின் கூற்று.
இல்லை.
இப்ப நான்ங்கிறது என்ன? ஏகம். உள்ளது நான் எனும் ஏகமடா, அதில் உருப்பெற்று மறைகிறது தான் உலகம். அந்த உருப்பெற்று மறைகிறது எங்க நடக்குது? அந்த ஏகத்தில நடக்குது. அப்ப ஏகத்தில எங்க நடக்குதுன்னா அதை விளங்குறதுக்காக தன்னிலையில தண்ட அறிவுல ஆதியின் பிம்பமாய் அறிவிலே வெளியாகி இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு உங்குட என்று இப்ப நான் ஏனிக்கு உங்களை காட்டுறேன்டா உடலுக்குள்ள இருக்கிறதாக காட்டல. இப்ப நான் உங்களை, நீங்க இப்ப ஏகமா இருக்கிறீங்க. ஏகமா இருக்கிற நீங்க சரியா உங்களோட அறிவுல எதை வெளிப்படுத்துறீங்க? பிம்பத்தை வெளிப்படுத்துறீங்க. நீங்க வெளியாகிறீங்களா உங்களோட பிம்பம் வெளியாகுதா?
வெளியாகும்.
இப்ப நீங்க உங்களோட நினைவுல எது வெளியாகிச்சு?
அந்த விருப்பம் தான் உருவம்
நீங்க வெளியாகல, நினைவுல உங்களோட பிம்பம் வெளியாகுதா இல்லையா?
வெளியாகும்.
அப்ப மொத்தத்தில 85 வயசு வரைக்கும் நினைவுல கட்டம் கட்டமாக வெளியானது மொத்தமும் என்ன?
எண்ணம் தான்.
அந்த பிம்பம் வெளியான என்னத்துக்கு தெரியுமா? உங்களை நீங்க அறியறதுக்கு. ஆதியின் பிம்பமாய் அறிவிலே வெளியாகி அறியாமல் நிற்பதேனோ. இப்ப அந்த பிம்பத்தை வச்சு நீங்க உங்களை அறிஞ்சிருக்கணும், நான் யாருன்னு.
அறியாம தடையா இருக்கியது. இப்ப அறிய வேண்டிய அந்த பிம்பம் நினைவுல வெளிப்பட்டிருக்கி, நினைவுடைய ஒரு பதிவா இருக்கி என்கிறத உணராதத்தில, உணர்ற இடம் வராதத்தில ஏன் அது வருகுதில்ல? அப்படி பிம்பமா வெளியானது எனக்கு ஒரிஜினல் மாதிரி தெரியுது. என்ன அது தெரிகிறதுக்கு காரணம் என்ன? இந்த கட்டுண்ட புலன்கள் எல்லாம் என்ன செய்யுது? நான் இப்படி ஒரு ஆள் ஒரிஜினலா இருக்கிறதாக எனக்கு உணர்த்துதா இல்லையா? அப்படி உணர்த்துறதால நான் நிழலை போன்று நினைவுல தெரிகிறத, என்ற நினைவுல நிழலை போன்று இருக்கிறத அந்த பிம்பத்தை என்ன செய்கிறேன்? நிஜமன நம்புறேன். அதுக்கு நிஜமன நம்புறதுக்கு காரணம் என்ன? அந்த பிம்பத்தில இந்த புலன்கள் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்ச உடனே அந்த புலன்கள் எல்லாம் ஏன் வருகிறது அந்த பிம்பத்தில? தன்னை அறியறதுக்கு. தன்னை அறியறதுக்கு வார அதை நான் என்ன செய்யறேன்டா, அந்த ஊடகத்தையே நான் என்று எடுத்து நிஜமன நம்பி நான் ஒரு ஆள் இருக்கேன் என்று சொல்லி என்ன செய்யறேன்? உறுதியா நம்புறேன், உறுதிப்படுத்துறேன். படுத்துறதால இப்ப நான் நினைவுல இருக்கேன், நினைவுல தான் நான் தெரிகிறேன் என்று நான் உணர்றேன் இல்லை. அப்ப மொத்தத்தில எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு ஆள் நின்றுகிட்ட ஒரு சந்தியில சாஹிப் நானாண்டு ஒரு ஆள் வாழ்ந்தாரு. நல்ல மனுஷனா, அல்ஹம்துலில்லா, அவ்வளவுதான்
அவ்வளவு
நினைச்சு கதைக்கார் ஒரு ஆள். அங்க எங்கேயாவது ஒரு சந்தியில இந்த ரோட்ல சாஹிப் நானாண்டு ஒரு ஆள் வாழ்ந்தாரு, நல்ல மனுஷனா, அவர் நினைச்சிட்டு கேட்கிறா இல்லையா?
அவ்வளவு நினைச்சிருக்காரு.
அப்பையும் சாஹிப் நானா எங்க வந்து போறாரு?
அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் நினைப்புல வாழ்ந்து.
அவர நினைவுல வந்து போறாரு. இப்படி கோடா கோடி பெற நினைவுல நீங்க வந்து போற மாதிரி வாழ்றேன்டா, இந்த உண்மையை உணருங்க, இந்த உண்மையில நிலைங்க, நீங்க வாழ்றீங்க, நீங்க வாழுவீங்க கண்டிப்பா. வணங்கிட்ட சாஹிப் நானா.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.